எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எத்தனை பேர் நோட் பண்ணிப்பீங்கன்னு தெரியல. 12th book, அதாவது 12th பாலிட்டியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில பார்த்தீங்கன்னா 1ல இருந்து 103 வரைக்கும் இருக்கிற திருத்த சட்டம் அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்கும். இந்தியாவின் அரசமைப்பு திருத்த சட்டம் வந்து 1ல இருந்து 103 வரைக்கும் இருக்கும். ரொம்பவே முக்கியமானது ஆக்சுவலி இது. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ புக் இருக்கவங்க புக் வச்சு பார்த்துக்கோங்க, இல்லை நான் சொல்றது கேட்கணும்னாலும் கேளுங்க. சரி, ஓகே, நம்ம வந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ திருத்த சட்டம் ஆண்டு நோக்கங்கள் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடிக்கடி வந்து பாலிட்டியில் வந்து மேக்ஸிமம் அமெண்ட்மெண்ட் இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. ஓகே, நான் போகலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் திருத்த சட்டம் பார்த்தோம்னா எப்பனா, அதாவது எலெக்ஷன் வந்து 1952 நடந்துச்சு இல்லையா, அதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிச்சு. 1951 பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் முதல் திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நிலச்சீர்திருத்தத்தை பாதுகாப்பதற்காக 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது. அதே மாதிரி பேச்சு மற்றும் வெளிப்பாடு சுதந்திரம், பொது ஒழுங்கு, வெளிநாட்டு அரசுகளுடன் நட்புறவுகள் மற்றும் ஒரு குற்றத்திற்கான தூண்டுதல் ஆகியவற்றின் மீது 3 தடைகள் விதிக்கப்பட்டன. ஸோ அந்த மாதிரி சமூகம் மற்றும் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய வகுப்புகளின் முன்னேற்றத்திற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய மாநிலத்திற்கு அதிகாரம் வழங்குவதாகும்.
ஸோ ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தோம்னா எல்லாமே நம்ம பார்க்க முடியாது, 103 பார்க்க முடியாது, பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. பட் இதில் வந்து எது ரொம்ப முக்கியமான அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதில் வந்து முதல் சட்ட திருத்தம் பார்த்தோம்னா 1951 போடுவாங்க. ஸோ இது பார்த்தோம்னா அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் அதாவது ஆர்டிக்கல் 15, 16ன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அதன்படி பார்த்தோம்னா நம்ம மாநிலம் பார்த்தோம்னா ரிசர்வேஷன் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதைப்படி தான் பார்த்தோம்னா இந்த 9வது அட்டவணை இருக்கு பார்த்தீங்களா, இந்த அட்டவணை வந்து அதில் வந்து சேர்க்கப்படுது. ஸோ அதில் தான் பார்த்தோம்னா நில சீர்திருத்தம் பாதுகாப்பதற்காக அதை பற்றியும் வந்து சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சு மற்றும் வெளிப்பாடு சுதந்திரம், பொது ஒழுங்கு, வெளிநாட்டு அரசுகளோட நட்புறவு, அது மட்டும் இல்லாம ஒரு குற்றத்திற்கான தூண்டுதல் ஆகியவற்றின் மீது 3 தடை விதிக்கப்பட்டன. ஸோ இதுல மெயினா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிக்கல் 15, 16 படி பார்த்தோம்னா ஸ்டேட் வந்து ரிசர்வேஷன் வந்து எனாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தோம்னா 7th amendment, ஏழாவது திருத்த சட்டம், அதை பார்க்கலாம். ஏழாவது திருத்த சட்டம் பார்த்தோம்னா 1956 அப்ப வந்து பார்த்தோம்னா போட்டிருப்பாங்க. அதாவது மாநிலம் மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நல்லாவே தெரியும். அதாவது அதோட அந்த அவங்க பேசுற அந்த மொழியை வச்சு வந்து பார்த்தோம்னா மாநில மறுசீரமைப்பு வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் 1956. ஸோ வேற என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா ஆளுநர்கள் வந்து 2 இல்லைன்னா அதுக்கு மேல இருக்க ஸ்டேட்க்கு வந்து போடலாம். அதே மாதிரி ஹைகோர்ட் வந்து இப்போ ஒரு ஹைகோர்ட் இருக்குன்னா ஒரு கோர்ட்டுக்கு இல்லாமல் ரெண்டு மூணு ஸ்டேட்டு கூட வந்து ஒரு கோர்ட்டே ஹை கோர்ட்டே வந்து இது பண்ற மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருத்த சட்டத்துல தான் போட்டாங்க. ஓகேங்களா? அதையும் நோட் பண்ணிக்கணும். அடுத்து பார்க்கலாம் 9வது திருத்த சட்டம் 1960. இதப்ப என்னன்னு பார்த்தோம்னா இந்திய பாகிஸ்தான் உடன்படிக்கை 1958 படி மேற்கு வங்கத்தில் அமைந்திருக்கும் இந்திய ஒன்றிய எல்லைக்குட்பட்ட பெருபரி பகுதி பாகிஸ்தானுக்கு விட்டுக் கொடுக்க ஏற்படுத்தப்பட்டது. ஸோ அதுதான் பார்த்தோம்னா இந்தியா பங்களாதேஷ் எல்லை அந்த இதை பத்தி பார்த்தோம்னா இந்த 9வது திருத்த சட்டத்துல வந்து பார்த்திருப்பாங்க, போட்டிருப்பாங்க. ஸோ இந்தியா பங்களாதேஷ் எல்லை பிரச்சனை அப்படின்னாலே 9வது திருத்த சட்டம் 1960. அடுத்து பார்த்தோம்னா 21வது பார்க்கலாம். இந்த 21வது திருத்த சட்டம் பார்த்தோம்னா 1967ல வந்து இது பண்ணிப்பாங்க. இது என்னன்னு பார்த்தோம்னா 8வது அட்டவணையில் சித்தியை 15வது மொழியாக சிந்தியை வந்து 15வது மொழியாக சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? இதுதான் பார்த்தோம்னா 21வது திருத்த சட்டம். ஓகேங்களா? ரொம்பவே முக்கியமானது. ஸோ சிந்தியை பார்த்தோம்னா 15வது மொழியை சேர்த்தது பார்த்தோம்னா இந்த 21வது திருத்த சட்டம் தான் 1967. இது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தோம்னா 24வது திருத்த சட்டம் பார்க்கலாம். 24வது திருத்த சட்டம் பார்த்தோம்னா 1971ல. ஸோ இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடிப்படை உரிமைகள் உட்பட அரசமைப்பின் எந்த ஒரு பகுதியும் திருத்தி நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை உறுதிப்படுத்தியது. அதே மாதிரி அரசமைப்பு திருத்த சட்டம் முன்வரைவுக்கு ஒப்புதல் கொடுப்பதை குடியரசுத் தலைவரிடம் கட்டாயமாக்கியது. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு திருத்தம் வந்து செய்யறாங்க, நம்மளோட கான்ஸ்டியூஷன் வந்து செய்யறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அரசமைப்புல அவங்க திருத்த சட்டம் செஞ்சாங்கன்னா கண்டிப்பா குடியரசுத் தலைவரோட அந்த ஒப்புதல் வந்து கண்டிப்பா இருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நாடாளுமன்றத்தோட அவங்களுக்கு கிடைச்சாலே போதும்னு இருப்பாங்க. பட் வந்து பார்த்தோம்னா இந்த திருத்த சட்டத்தை பத்தி 24வது திருத்த சட்டம் 1971 படி என்னன்னு சொல்லிப்பாங்கன்னா பிரசிடென்ட் வந்து கண்டிப்பா குடியரசுத் தலைவர் கண்டிப்பா அந்த அமெண்ட்மெண்ட்ல அந்த திருத்த சட்டத்துல வந்து கையெழுத்து போட்டாதான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக்கினாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம்னா 36வது திருத்த சட்டம் பார்க்கலாம். 36வது திருத்த சட்டம் 1975. இது என்ன, இதுல என்னன்னு பார்த்தோம்னா சிக்கிம் இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்தோம்னா இந்திய ஒன்றியத்துல முழு மாநிலமாக மாற்றி 10வது அட்டவணையை வந்து தவிர்த்துட்டாங்க. அதாவது 10வது அட்டவணையில இருந்ததை வந்து தூக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா சிக்கிம் வந்து ஒரு முழுதா வந்து ஒரு இந்திய ஒன்றியத்துல ஒரு முழு மாநிலமா என்ன பண்ணாங்க, மாற்றிட்டாங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா 1975ல 36வது திருத்த சட்டத்தை பத்தி செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம்னா
42வது போயிடலாம். நீங்க எல்லாமே பாருங்க, பட் வந்து ரொம்பவே முக்கியமானது அப்படின்றது மட்டும் நம்ம இங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே. ஸோ இது 42வது திருத்த சட்டம்னாவே நல்லாவே தெரியும். 1976, அது வந்து ஒரு பார்த்தோம்னா மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுதான் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இது ஒரு சிறு அரசமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். என்ன ஓகே, இதுல என்னெல்லாம் பண்ணிருக்காங்க பார்த்தோம்னா, ஸ்வரன் சிங் குழுவின் பரிந்துரையின் பேரில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டன. இதன் முன்னுரையில் 3 புதிய சொற்களை சேர்த்து நமக்கு நல்லாவே தெரியும். மதசார்பற்ற, ஒருமைப்பாடு, சமதர்மம் சொல்லிட்டு 3 சேர்த்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தோம்னா புதிய பகுதி 4A, அதுல பார்த்தோம்னா 51Aல பார்த்தோம்னா 11 கடமைகள் சேர்த்துனாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி அமைச்சரவையின் ஆலோசனை முடிவுகள் மூலம் குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தவும் வழிவகை செய்தது. அதே மாதிரி 3 புதிய உறுப்புகள் என்னென்னது பார்த்தோம்னா 32A, அதாவது சமநீதி மற்றும் இலவச சட்ட நீதி, அதுக்கடுத்து பார்த்தோம்னா 43A தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்களோட பங்கேற்பு அதுன்னு சொல்லிட்டு, அதாவது இது எல்லாமே வந்து சேர்த்துனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இது மட்டும் தான் சேர்த்துருக்காங்க பார்த்தோம்னா, வேற என்னெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா 31, அதே மாதிரி 39F, 39A, இங்க சொல்ற மாதிரி R இருக்குல்லையா, அந்த மாதிரி A 39, அதே மாதிரி F, 43ல A மாதிரி 48ல A, இதையும் வந்து சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா லோக்சபா இருக்கு இல்லையா, கீழவையில பார்த்தோம்னா 5ல இருந்து 6 வருஷத்துக்கு வந்து மாத்திரம் வந்து இங்கதான். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. அடுத்து பார்க்கலாம் வேற என்ன சேர்த்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு மற்றும் காடுகள், வனவிலங்குகளின் பாதுகாப்பு, நீதிமன்றங்களின் நீதி, அரசமைப்பு மற்றும் அமைப்பின் நடவடிக்கைகள் மற்றும் நிர்வாகம் ஆகியவை குறித்த உறுப்புகள் சேர்க்கப்பட்டன. நாட்டின் ஏதாவது ஒரு பகுதியில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிலவினால் அப்பகுதிக்கு ஆயுதப்படையை அனுப்பி சட்டம் மற்றும் ஒழுங்கினை நிலைநாட்டும் அதிகாரம் அளிக்கப்படுது. இந்த மாதிரி நிறைய எல்லாமே என்ன பண்ணா 42வது திருத்த சட்டத்துல சேர்த்தாங்க 1976. ஓகே, அடுத்து பார்க்கலாம். இது ஆக்சுவலி பார்த்தோம்னா இந்திரா காந்தி டைம்ல இது பண்ணது. சரி, அடுத்து பார்க்கலாம் 44வது திருத்த சட்டம் பார்க்கலாம். ஸோ ஓகேங்களா, 44வது திருத்த சட்டம் பார்த்தோம்னா 1978ல வந்து பண்ணியிருப்பாங்க. இது வந்து மொரார்ஜி தேசாய் இருக்கார் இல்லையா, அவர் காலத்துல வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பார்த்தோம்னா இது வந்து அதாவது குடியரசுத் தலைவருக்கு மறுசீராய்வு அமைச்சரவையின் ஆலோசனை திருப்பி அனுப்பி வைக்க அதிகாரம் அளித்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறுசீராய்வு ஆலோசனை குடியரசுத் தலைவர் கட்டுப்பட்டவர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம தேசிய அவசரத்தை பொறுத்தவரை ஆயுத கிளர்ச்சி என்ற சொற்களுக்கு பதிலாக உள்நாட்டு அமைதி குலைவு அப்படின்ற சொற்கள் வந்து கொண்டு வரப்பட்டாங்க. ஆயுத கிளர்ச்சி அப்படின்னா கொஞ்சம் வயலன்ஸா இருக்குன்ட்டு உள்நாட்டு அமைதி குலைவு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. எழுத்து வடிவிலான அமைச்சரவையின் முடிவு அன்றி நெருக்கடி நிலையை குடியரசுத் தலைவர் பிறப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொன்னாங்க. அதே மாதிரி அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டுச்சு இல்லையா, அதாவது
ஆர்டிகல் 31ல இருந்து எடுத்துட்டு என்ன பண்ணாங்க, ஆர்டிகல் 300Aல வந்து ஆட் பண்ணாங்க. ஓகேங்களா? அது வந்து இந்த இதை பத்தி தான் மாட்டினா அதை வந்து சட்டப்பூர்வ, அதாவது அடிப்படை உரிமையிலேருந்து சட்டப்பூர்வ உரிமையை என்ன பண்ணாங்க, மாத்தினாங்க. ஓகேங்களா? அது வந்து இது. அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணாங்க, லோக்சபா வந்து நம்ம முன்னே பார்த்தோம் இல்லையா, கீழவை வந்து 6 வருஷத்துக்கு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் 42வதுல. அதை மறுபடியும் திருப்பி என்ன பண்ணாங்கன்னா 5 வருஷத்துக்கே கொண்டு வந்தது பார்த்தோம்னா இந்த சட்ட திருத்தம் தான். ஓகேங்களா? சரி, ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா 52வது சட்ட திருத்தம் பார்க்கலாம். ஓகே, நம்மளுக்கு நல்லாவே தெரியும் 52வது சட்ட திருத்தம் 1985னாவே கட்சி தாவலை பத்தி சொல்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை என்ன பண்ணாங்க, 10வது அட்டவணை போட்டு அதில் என்ன பண்ணாங்க, கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி தாவல் காரணமாக பதவி இழப்பார்கள். இது தொடர்பான புதிய விவரங்களை 10வது அட்டவணையில சேர்த்தாங்க. இது ரொம்ப முக்கியம், 10வது அட்டவணைன்றது முக்கியம். ஸோ இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே கூட கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க அவங்க அமெண்ட்மெண்ட், இந்த சட்டத்திருத்தத்துல நிறைய கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ 52வது சட்ட திருத்தம் 1985ல பார்த்தீங்கன்னா கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேங்களா? அடுத்து 61வது திருத்த சட்டம் பார்த்தீங்கன்னா 1989, ரொம்பவே முக்கியம். ஸோ இதுல என்ன பண்ணுவாங்கன்னா மக்களவை மற்றும் மாநில சட்டசபை தேர்தலுக்கு வாக்களிக்கும் வயது வரம்பை 21ல இருந்து 18ஆ குறைச்சாங்க இல்லையா? ஸோ அது வந்து இந்த அமெண்ட்மெண்ட் தான். இந்த சட்ட திருத்தம் தான் பண்ணாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கூட. ஸோ எந்த சட்ட திருத்தத்துல பார்த்தோம்னா அந்த நம்ம வாக்களிப்போம் இல்லையா, அந்த வயது வரம்பு 21ன்னு ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, அதை 18ஆ குறைச்சாங்கன்னு பார்த்தோம்னா அது எப்பன்னு பார்த்தோம்னா அப்ப அது 61வது திருத்த சட்டம் 1989 படி வந்து மாத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமானது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். 65வது பார்க்கலாம். 65வது சட்ட திருத்தம் 1990. இதுல பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி இருப்பாங்க இல்லையா, பழங்குடியினருக்காகவும் பட்டியல் இனத்தவர் இருக்காங்க, அவங்களுக்காக சிறப்பு அலுவலருக்கு பதிலாக பல உறுப்பினர்கள் கொண்ட தேசிய ஆணையத்தை விரிவாக்கத்திற்காக வழங்கப்பட்டது தான் பார்த்தோம்னா இந்த 65வது சட்ட திருத்தம். 1990ல வந்து கமிஷன் கொண்டு வருவாங்க, நேஷனல் கமிஷன், எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் நேஷனல் கமிஷன் தேசிய ஆணையம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ சிம்பிளா தெரிஞ்சுக்கணும்னா பட்டியலினத்தவருக்கும் பழங்குடியினருக்கும் பார்த்தோம்னா தேசிய ஆணையத்தை வந்து கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த 65வது திருத்த சட்டம் 1990. இதுவும் ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து 69வது திருத்த சட்டம் பார்த்தோம்னா 1991. ஓகேங்களா? இதுலதான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தில்லி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து தேசிய தலைநகர பகுதியாக வடிவமைத்ததன் மூலம் தில்லி வந்து ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதிக்கு சிறப்பிடம் வழங்கப்பட்டது. அதாவது பார்த்தோம்னா தேசிய சிறப்பிடம் வந்து வழங்குவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நார்மலா டெல்லின்னு இருந்துச்சு இல்லையா, அதை வந்து கேபிட்டல் டெரிட்டரியா ஆக்குனது பார்த்தோம்னா இந்த இது மூலியமா தான். ஓகேங்களா? ஸோ என்னதுன்னா தில்லி வந்து ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதிக்கு சிறப்பிடம் வழங்கப்பட்டது இதுலதான். 61வது சட்ட திருத்தம் 1991 ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தோம்னா 71வது சட்ட திருத்தம் 1992 பார்க்கலாம். இது பார்த்தோம்னா 8வது அட்டவணையில கொங்கணி, மணிப்பூரி மற்றும் நேபாளி மொழிகளை சேர்க்கப்பட்டன. ஸோ நம்ம முன்ன ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், 21வது சட்ட திருத்தம் 1967ல சிந்தி அப்படின்னு சொல்லிட்டு 15வதா ஒண்ணு கொண்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா 71வது சட்ட திருத்தம் 1992ல என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கொங்கணி, மணிப்பூரி மற்றும் நேபாளம். ஸோ 15ஓட 16, 17, 18 மொத்தம் 15 18 என்ன பண்ணாங்க, அதிகரிக்கிறாங்க. ஸோ அங்க சேர்த்தது சிந்தி. இதுல பார்த்தோம்னா 8வது அட்டவணையில என்ன சேர்க்கிறாங்க, கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி இது மூணையும் சேர்க்கிறாங்க. அடுத்து பார்க்கலாம். ஓகே, இது ரொம்பவே முக்கியமானது இல்லையா? 73வது சட்ட திருத்தம் 1992. இதுபடி என்ன பண்ணாங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த நிறுவனங்களுக்கு அரசமைப்பு தகுதியும் அதே மாதிரி பாதுகாப்பு அதுவும் வந்து அங்கீகரிக்கப்பட்டது பார்த்தோம்னா இந்த 73வது சட்ட திருத்தம் 1992 படிதான். இதற்காக பஞ்சாயத்துகள் என்ற தலைப்பில் ஒரு புதிய பகுதி 9 அப்படின்னு சொல்லி சேர்த்து என்ன பண்ணாங்க, 21 பொருண்மைகளை உள்ளடக்கிய ஒரு புதிய 11ஆம் அட்டவணையை சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது 11வது அட்டவணையில 9வது பகுதியில பார்த்தோம்னா பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை வந்து என்ன பண்ணாங்க, அதுக்கு அரசியல்ல பார்த்தோம்னா அரசமைப்பு தகுதியும் அதே மாதிரி பாதுகாப்பும் அங்கீகரிக்கப்பட்டது பார்த்தோம்னா இந்த திருத்த சட்டம் தான், 73வது திருத்த சட்டம்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா 74வது திருத்த சட்டம். அதுக்கடுத்து அப்படி நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புக்கு வந்து பார்த்தோம்னா அரசமைப்பு தகுதியும்
பாதுகாப்பும் வழங்கப்பட்டது பார்த்தோம்னா 74வது சட்ட திருத்தம். ரெண்டுமே ரொம்பவே முக்கியமானது. அதே மாதிரி பார்த்தோம்னா இது வந்து 29 பொருண்மை மாதிரி இதுல வந்து 18 பொருண்மைகள் இது வந்து கொடுத்து 12வது அதே இது வந்து 11வது அட்டவணை, இது பார்த்தோம்னா 12வது அட்டவணை கொண்டு வந்து சேர்த்திருப்பாங்க. ரொம்பவே முக்கியமானது. நகராட்சிகள், நகர்ப்புற ஊராட்சிகளை பத்தி முனிசிபாலிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா 7வது திருத்த சட்டம் 1994ல கொண்டு வந்திருப்பாங்க. 76வது திருத்த சட்டம். இதுபடி என்னன்னு பார்த்தோம்னா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது 69% வந்து இப்ப நம்ம கிட்ட இடஒதுக்கீடு வந்து நம்ம கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ அது கொடுத்தது பார்த்தோம்னா இதுதான். இந்த மாதிரி 69 அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, 9வது பட்டியல்ல கொண்டு போய் போட்டுருவாங்க. ஏன்னா வந்து நம்ம என்னன்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தோம்னா, உச்ச நீதிமன்றத்துல மொத்தமா 50% மேல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருக்கோம். ஆனா அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டுல ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா 69% அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ எங்க இது கேஸ் போட்டு ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க கொண்டு போய் அந்த 9வது அட்டவணையில வந்து சேர்த்து அது ஒரு பாதுகாப்பும் வந்து கொடுக்குற மாதிரி என்ன பண்ணுவாங்க, சேர்த்துருவாங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா 69% இது பார்த்தோம்னா நம்ம கிட்ட வந்து இடஒதுக்கீடு வந்து இப்ப நம்ம கிட்ட இருக்கு. அதை இது பண்ணதை பார்த்தோம்னா இந்த சட்ட திருத்தம் தான் 76வது சட்ட திருத்தம் 1994ல.
அடுத்து பார்த்தோம்னா 86வது சட்ட திருத்தம் பார்க்கலாம். ஸோ 86வது சட்ட திருத்தம் நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். 2002 86வது சட்ட திருத்தம் படிச்சிருப்போம். இதுபடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா 21A இது வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதாவது ஆரம்ப கல்வியை ஒரு அடிப்படை உரிமையாக்கி என்ன பண்ணாங்க, புதுசாக வந்து சேர்த்திருப்பாங்க. 21A அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, மாத்திருப்பாங்க. நான் அதாவது 45ல வந்து என்ன இருக்கிறத இந்த ஆர்டிகளை மாத்தி டிபிஎஸ்பில இருந்திருக்கு இல்லையா, அதை மாத்தி என்ன பண்ணுவாங்க, அடிப்படை உரிமைகளை வந்து 21Aன்னு சொல்லிட்டு மாத்திருப்பாங்க. இந்த திருத்த சட்டப்படி 76வது சட்ட திருத்தம் 2002 படி சேர்த்திருப்பாங்க. ஸோ மாநிலமானது 6 முதல் 14 வயது வரையிலான அனைத்து குழந்தைக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிப்பதை உறுதிப்படுத்துவது இதுலதான் 21A. அடுத்து ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா 51Aல பார்த்தோம்னா 51AK அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆட் பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடிப்படை கடமைகளை சேர்ந்துள்ளது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய குடிமகன்களாகிய ஒவ்வொரு பெற்றோரும் மற்றும் பாதுகாவலர்கள் அவங்களோட தங்களது 6ல இருந்து 14 வயதில் இருக்க குழந்தை வந்து கல்வி கற்கும் வாய்ப்பினை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஸோ 21 ஏன்னு பார்த்தோம்னா கட்டாய கல்வி இது பண்ணுன்னு சொல்லிட்டு அரசுக்கு சொல்ற மாதிரி. இது என்ன 51 ஏல கே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பெற்றோர்கிட்டயும் அவங்களோட கார்டியன்ஸ் இருப்பாங்களே பாதுகாவலர்கிட்டயும் வந்து சொல்ற மாதிரி நீங்க கண்டிப்பா படிக்க வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுதான் பார்த்தோம்னா 51AK. இது ரெண்டுமே எதுல சொல்லிப்பாங்கன்னா 86வது சட்ட திருத்தம் 2002 படி சொல்லிப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா 89வது சட்ட திருத்தம் 2003. இது என்னன்னு பார்த்தோம்னா எஸ்டி இருப்பாங்க இல்லையா, இந்த பழங்குடியினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தோம்னா தேசிய ஆணையம் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஸோ ஷார்ட்டா பார்க்கணும்னா பழங்குடியினருக்கு பார்த்தோம்னா எஸ்டிக்கு பார்த்தோம்னா தேசிய ஆணையம் அமைச்சிருப்பாங்க. அதுதான் இந்த 81வது சட்ட திருத்தம் 2003. என்ன பார்க்கலாம். தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. ஸோ நம்ம முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம், ஃபர்ஸ்ட் எஸ்சி எஸ்டிக்கு ரெண்டுக்கும் சேர்த்தா வந்து ஒரு தேசிய ஆணையம் அமைச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா பிரிக்கிறாங்க. பிரிச்சு எஸ்டிக்கு மட்டும் வந்து இப்போ கொடுக்குறாங்க. அதுதான் வந்து இந்த சட்ட திருத்தம் 81வது 9வது சட்ட திருத்தம் 2003. ரெண்டா பிரிச்சு என்ன பண்ணாங்கன்னா தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் உறுப்பு 338 மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் உறுப்பு 338 ஆ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா பிரிக்கிறாங்க. ஸோ இந்த ஆணையத்திற்கான ஒரு தலைவர், துணைத் தலைவர் மற்றும் 3 உறுப்பினர்களை குடியரசு தலைவர் வந்து நியமிப்பார். ஓகேங்களா? இந்த ஆர்டிகல் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ தாழ்த்தப்பட்டவருக்கான ஒரு தேசிய ஆணையம் தான் 338. அதுல பழங்குடியினருக்கான எஸ்டிக்கான தேசிய ஆணையம் பார்த்தோம்னா 338ல பார்த்தோம்னா ஆ. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தோம்னா 91வது சட்ட திருத்தம் பார்க்கலாம். 2003ல இது பண்ணியிருப்பாங்க. இது என்ன அப்படி ஆக்சுவலி என்னன்னு பார்த்தோம்னா நம்ம புக்கே கொடுத்துருப்பாங்க. அமைச்சர்கள் வந்து அமைச்சரவையில் மொத்தம் அமைச்சர்களின் எண்ணிக்கை, அதாவது பிரதமர் உட்பட பார்த்தோம்னா மக்களவையில் மொத்த வலிமையில 15% விட அதிகமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது பார்த்தோம்னா இந்த சட்ட திருத்தம் தான். அதுக்கான உறுப்பு பார்த்தோம்னா 75(1) ஆ ஏ அதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து என்னன்னா அமைச்சர்கள் பார்த்தோம்னா அமைச்சரவையில இருக்கிற அமைச்சர்கள் மொத்த அமைச்சர்கள் எண்ணிக்கை, அதாவது பிரதமர் உட்பட மக்களவையில மொத்த வலிமையிலிருந்து 15%க்கு வந்து அதிகமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரிதான் மாநிலத்துல இது வந்து பார்த்தோம்னா யூனியன் இல்லையா, மாநிலத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு மாநிலத்தின் அமைச்சரவையில் அமைச்சர்களின் மொத்த எண்ணிக்கை, அதாவது முதலமைச்சர் அங்க அப்படி பிரதமர் உட்பட அந்த முதலமைச்சர் உட்பட மாநிலத்தின் சட்டமன்றத்திற்கு மொத்த வலிமையில இருந்து 15% விட அதிகமா இருக்கக்கூடாது அப்படின்னு போட்டது இதுதான். எனினும் ஒரு மாநிலத்தின் அமைச்சர்களின் எண்ணிக்கை முதலமைச்சர் உட்பட 12க்கும் குறைவாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி 12க்கும் குறைவா இருக்கக்கூடாது, ஓகேங்களா அப்படின்னு சொன்னதுதான். அப்படி சொன்ன அந்த உறுப்பினர் பார்த்தீங்கன்னா 164(1) ஆ.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா 92வது சட்ட திருத்தம். சரி, 92வது சட்ட திருத்தம். ஆமா, 92வது சட்ட திருத்தம் பார்த்தோம்னா 2003ல பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பிளா பார்த்தோம்னா போடோ, டோங்கிரி, அதுக்கப்புறம் மைதிலி, அதுக்கப்புறம் சந்தாலி அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே பார்த்தோம்னா இதுல வந்து சேர்த்திருப்பாங்க. இந்த மாதிரி சேர்த்து ஃபர்ஸ்ட் 18 இருந்துச்சா, இப்போ எக்ஸ்ட்ராவா சேர்த்து 22 டோட்டலா. இப்போ நமக்கு தெரியும் 22 இது மொழி அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்கு இல்லையா, அது கடைசியா வந்து இங்கதான் வந்து முடிஞ்சிருக்கு. 92வது சட்ட திருத்தம் 2003 படி தான் சேர்ந்திருக்காங்க. என்னென்ன சேர்ந்திருக்காங்க பார்த்தோம்னா போடா, டோங்கிரி, மைதிலி, அப்புறம் சந்தாலி. ஓகேங்களா? ஸோ இது 92வது சட்ட திருத்தம் 2003ல நடந்தது. அது வந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா 97வது சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2011 97வது. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. ஸோ இது வரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டுறவு சங்கத்தை வந்து இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, 63B. ஸோ இது கொண்டு வந்தது பார்த்தோம்னா இது 97வது சட்ட திருத்தம் 2011 கீழே தான் என்ன பண்ணியிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. ஓகே, வேற என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கூட்டுறவு சங்கத்தை என்ன உறுப்புல போட்டிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா இது ஓகே, இது அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, இது மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது 63Bல பார்த்தோம்னா, சாரி 43Bல பார்த்தோம்னா போட்டிருப்பாங்க கோஆபரேட்டிவ் சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு, கூட்டுறவு சங்கம் சொல்லிட்டு. அது இது பண்ணது பார்த்தோம்னா 97வது திருத்த சட்டம் 2011 இதை பற்றி தான் போட்டிருப்பாங்க. ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. அடுத்து பார்க்கலாம் 99வது திருத்த சட்டம் 2014. இதுபடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து தேசிய நீதி ஆணையத்தை வந்து நிறுவுவதற்காக வழங்கப்பட்டது. ஓகேங்களா? அதாவது நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் வாங்க. இது வந்து வழங்கியிருப்பாங்க. ஆக்சுவலி வந்து மோடி தான் வழங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது பார்த்தோம்னா கொலிஜியம் சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முறைப்படி தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்ல பார்த்தோம்னா இது பண்ணுவாங்க, ஜட்ஜை வந்து இது பண்ணுவாங்க. இவர் அதை மாத்தி அதுக்குன்னே தனியா இது வந்து தேசிய நீதி ஆணையத்தை நிறுவுவதற்காக வந்து வழங்கப்பட்டது ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. அது ஆரம்பிச்சது பார்த்தோம்னா 99வது திருத்த சட்டம். ஸோ இது ஆக்சுவலி பார்த்தோம்னா இப்போ டெலீட் பண்ணிட்டாங்க, இப்போ வந்து இல்லை இந்த திருத்த சட்டம். பட் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து 100வது திருத்த சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 2015 இந்தியா பங்களாதேஷ் இருக்கு இல்லையா, அதோட எல்லை, அந்த எல்லையை பத்தின ஒப்பந்தம் வந்து போட்டாங்க. LBA அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதை பத்தின போட்டது தான் பார்த்தோம்னா இந்த 100வது திருத்த சட்டம் 2014. ஓகே, அடுத்து பார்க்கலாம். 101வது திருத்த சட்டம் 2011 நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பொருள் மற்றும் சேவை வரி GST, அதுதான் 101வது திருத்த சட்டம் 2016. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா 103வது திருத்த சட்டம் 2019. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தோம்னா இடஒதுக்கீடு வந்து அதிகம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்கு பார்த்தோம்னா இது கொடுத்து ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா முடிச்சிருப்பாங்க. இப்போ ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்கு வந்து இத்தனை 2 பேர் 15 பேர்லாம் வந்து இது பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து எடுத்ததும் வந்து இந்த 103வது திருத்த சட்டம். சாரி அது வந்து 104வது. 103வது பார்த்தோம்னா பொது வகுப்பினருக்கு பொருளாதார ரீதியில் பலவீனமான பிரிவினருக்கும் 10% இட ஒதுக்கீடு கொடுத்தது வந்து இதுதான். அதாவது பலவீனமான பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்தது பார்த்தோம்னா 103வது சட்ட திருத்தம் 2019. இப்ப கடைசியா பார்த்தோம்னா இதுல ஒண்ணு ஆட் பண்ணல, அது 104வது சட்ட திருத்தம். அந்த இதை நோட் பண்ணிக்கோங்க. 104வது சட்ட திருத்தம் 2019 தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதையுமே அதுபடி என்னன்னு பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஆங்கிலோ இந்தியன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா இடஒதுக்கீடு, அதை வந்து ரத்து பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டும் பண்ணதை பார்த்தோம்னா 104வது சட்ட திருத்தம் 2019 தான். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ மென்ஷன் பண்ணி சொன்னது எல்லாமே வந்து பார்த்தோம்னா முக்கியமான சட்ட திருத்தம். ஸோ நீங்க மற்றதை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கோங்க. பட் முக்கியமானது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம்னா நான் சொன்னதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. 12th book கடைசியில இருக்கும் இது. ஓகேங்களா? அது எடுத்து புக்கு இருந்துச்சுன்னா எடுத்து கடைசியில வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க, எது முக்கியம்னு சொல்லி டிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மற்றது என்ன வேணும் அப்படின்னாலும் உட்காந்து படிக்கிறதுனாலும் படிங்க. 103மே படிக்கணும் அப்படின்னாலுமே படிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த ஒரு முக்கியமான ஒரு தகவலோட உங்களை மீட் பண்றேன். பாய்.